வரும்லா.
ஆ
அழகாகவி தக்காபுர கோட்டிலே வந்த மத தட்சனுக்கு
சரி. ஆ
ஓஹோ
ஒரே சமயத்திலே மாணர்தன் வேள்வியிலிருந்து 150 குழந்தைகள் பிறக்கிறது.
ஆ
100 ஆம்பளை பிள்ளை, 50 பொம்பளை பிள்ளை.
சரி, கொடுத்து வச்ச ஆளியா?
இந்த எதுல ஆம்பளை பிள்ளை 100 இருக்கு, அதுல கொடுத்து வச்சவரா? இல்ல 50 பொம்பளை பிள்ளை இருக்கு, அதுல கொடுத்து வச்சவரா?
மொத்தத்துல குழந்தை கிடைச்சதுல அவர் கொடுத்து வச்சாரு.
அதுவும் 150.
ஆமா,
வேற தட்சனுக்கு மறுபடியும் ஒரு ஆசை.
100 மாடு வாங்கி பைக்கல்கிட்ட கொடுத்தா போதும், பிள்ளைகளை பிடிச்சு தொட்டா போதும்.
என்ன?
ஆஹா, உன் புத்திக்கு ஏ அம்மாடியா.
ஆமா, வருமானம் கொட்டில கிடக்கு. ஆமா, இப்ப வந்து
இந்த பாரு.
ஆ
அங்கங்க கம்பெனி திறந்திருக்கா இல்லையா?
ஆஹா, ஆ ஆ, ஏ அம்மாடியா.
அண்டி ஆபீஸுங்க, பல கம்பெனிங்க, அதை ஷிஃப்ட் போட்டு வச்சுறாங்க. கடவுளே.
அதனால பிள்ளைகளுக்கு பிழப்பு ஓடும்.
ஆமா, பிரச்சனையே இருக்காதுல்ல.
இவன் மனசுல என்ன நினைக்கிறான்?
என்ன நினைக்கிறான்?
நானோ பிரம்மபட்டம் வாங்கியிருக்கிறேன்,
ஆமா,
ஆமா.
நம்முடைய 100 மக்களும் ஆண் மக்கள் பிரம்மபட்டம் வாங்குவார்களே, ஆனால் நான் பிரம்மாதிபதியாக ஆகிவிடுவேனே
ஆனால்
நம்மளை எவனுமே எட்ட முடியாது.
அப்படின்னு சொல்லி
சரி,
சரி
100 ஆண் குழந்தைகளையும் பிரம்மபட்டம் வருவதற்கு அனுப்பி வைத்தானான் தட்சன்.
ஓஹோ, யார்
அந்த வேளையிலே
சரி.
மாறுகின்றார்கள்?
இந்த 100 ஆம்பளை பிள்ளைகளும் முத வந்த வேகத்துல ஆளுக்கு ஒரு குழி வெட்டினான்.
என்ன குழியா?
வேள்வி குழி.
அதானே பார்த்தேன்.
வேள்வி குழி வெட்டி தவறு இருக்கிறான். வர்றாரு நாரதர்.
குழிகளை வெட்டி காவல் போடக்கூடாது, உடனே முடியல.
அப்பதான் நாரதர் நினைக்காரு,
என்ன?
என்ன?
இந்த தக்கராஜன் பிரம்மபட்டம் வாங்கியிருக்கான், சரி,
ஆமா.
ஆமா,
பிரம்மதேவன் படைக்கும் தொழில வச்சுக்கிட்டே இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு நடக்கிறதுக்கு முடியல, அவ்வளவு கூட்டம் சனப்பெருக்கமெல்லாம் இருக்கு.
100 பேருக்கும் கொடுத்தா என்ன ஆகும்? ஆமா, விடவே கூடாது.
இந்த 100 பேரை நம்ம விடப்படாது. வருகின்ற நாரத மகரிஷி கேட்கிறா, ஏப்பா
ஆ
என்னப்பா,
நீங்க 100 பேரும் தவசு இருக்கீங்களே எதுக்கு?
எங்க அப்பா சொன்ன பிரகாரம் பிரம்மப்பட்டம் வாங்குவதற்காக பிரம்மனை நோக்கி தம்புரியோம்.
ஒரு வேளை பிரம்மதேவன் வரலைன்னா உங்க அப்பா என்ன செய்வாரு?
அவ்வளவுதான், ஒரே துண்டா வெட்டி விடுவாரு.
போடுவார்ல.
சுத்தம்.
நான் ஒரு ஐடியா சொல்லட்டா?
சொல்லுங்கப்பா.
இப்படி தவம் நீங்க இருந்து கஷ்டப்படுவதற்கு 100 பேர் ஆளுக்கு ஒரு வேலி குழி வெட்டியிருக்கிய,
ஆ
ஆமா,
ஆமா.
அதுல சாடிட்டேன்னா ஒரே ஐடியா போயிடலாம்ல.
அதான் குண்டத்துக்குள்ள சாடிட வேண்டியதான், உடனே சாடிட வேண்டியதான்.
எப்படி? எதையும் யோசிக்கப்படாது.
ஆமா, யோசிக்கப்படாது.
வேற அவ்வளவுதான்.
நமக்கு பட்டம் வேணும்.
100 ஆண் குழந்தைகளும் அவன் வெட்டின வேலையில அவன் வந்து சேர்ந்தான்.
ஆமா, அதான் சிலவங்க சொல்லுவாங்களே, தனக்கு வீட்டுல குழியில தானே விழுவான்னு.
எப்படி அந்த கதை தான் இது.
ஆமா ஆமா,
இனி 50 பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க.
சரி,
ஒவ்வொரு பிள்ளைகளுக்கா நம்ம மாப்பிள்ளை பார்த்து
ஆ
எங்க போய் நம்ம பிடிக்க முடியப்பா?
அங்க பார்த்து இங்க பார்த்து கல்யாணம் பண்ணிட்டே இருக்கோன்னு வையேன், கடைசி பிள்ளைக்கு 80 85 வயசு ஆயிரும்.
நடக்காது, நடந்துக்கிடாது. ஒரு கிழவன் மாட்ட மாட்டான்.
மாட்ட மாட்டோம்ல.
இப்போ வயசான பையனை நம்பினாலும் சரிதான்,
ஆ ஆ,
ஆ
கிழவன் மாற நம்ப முடியல.
கஷ்டமெல்லாம் இருக்கு.
ஆமா, ம்,
கிழவ மரெல்லாம் நம்பவே முடிய மாட்டேங்குது. அதுல யாரு கிழவம்னு தெரியவும் மாட்டேங்குது. பொதுவா சொல்றேன்.
ஆமா ஆமா, ஆ
வேற இனிமே 50 பெண் குழந்தைகளா ஒரே முகூர்த்தத்துல நம்ம கட்டி கொடுத்துருவோம்.
ஆ
ஆமா, ஒரே ஆளுக்கா கொடுத்துட வேண்டியதான்.
ஒரே ஆளுக்கா கொடுப்பிய?
ஆக முடியாது.
அது முடியல.
சரி, 1 2 பேரும் நம்ம கூப்பிடுவோம்.
ஒவ்வொருத்தன் ஒண்ணு ரெண்டை கட்டிக்கிட்டே கண்ட கண்ட தள்ளிட்டு கிடக்கு.
ஆமா,
இந்த பாரு, 27 பெண்ணை சந்திர பகவானுக்கும், 13 பெண்களை காசிப முனிவருக்கும், 10 பெண்களை தவ முனிவருக்கும் மணமுடித்து கொடுத்தார்.
ஏப்பா சரி, நீங்க சொல்லுது மூணுமே முனி.
ஆமா, தம்பி, அவங்க எல்லாருக்கும் அதாவது ஒவ்வொரு பெண்ணுக்கு அங்க ஒவ்வொரு வேலை உண்டு.
முனிக்கு எது கல்யாணம்? மூன்று ஆசைகளை மறந்தாதான் துறவரம் பூண்டு முனிவராக முடியும்.
இல்லறம் திறந்தாலும் துறவரம் போனோம்.
ஆமா, அப்புறம் எப்படி கல்யாணம் எதுக்குன்னு?
இப்போ ஒரு பொண்ணு என்ன செய்வா, பூவை பறிப்பா. ஒரு பொண்ணு அந்த பூவை தொடுப்பா.
எம்மா எம்மாடி,
இன்னொரு பொண்ணு கெட்டின பூவை பிச்சு போட்டுருவா. இப்படி அப்ப ஒவ்வொருத்தருக்கும் அங்க ஒவ்வொரு வேலை இருக்கலாம்.
இருக்கு இல்லையா?
இப்ப தெரியுதா ஏம்னு?
கட்டாயம் தெரியுது.
வேற இந்த தக்கராஜன் இனிமேல் அம்மை ஆதிசக்தி பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று தக்கராஜன் ஆண்டவனை நினைத்து ஒரு யாக வேள்வி செய்கின்றார்.
வென்று சரி,
கைலாச மாமலையில் என்ன நடக்கின்றது? அஷ்ட வெள்ளி கையிலே அம்மா
கையில
ஆண்டவேனோ ஆண்டவேனோ பார்வதியோ அம்மா
பார்வதியோ
அஷ்டவெள்ளி கையில இலை
கையிலே
கையிலே
அம்மையான பார்வதியும்
பார்வதியோ
கோணி பொன்னை உருக்கி வார்த்து சொரிமுத்தாளை பலகை
பார்த்து பாவி
ஆணி பொண்ணும் பலகையிலே அரணுமையும் கொலுவீருந்தா
இலே
தூக்கு
இருந்தார்
சக்தி அவள் இடமிருக்க இடமிருக்க
இருக்க இடம் இருக்க
இடமிருக்க இடமிருக்க.
மிருக்க
சங்கரனார் வலமிருந்தார் வலமிருந்தார்.
இருந்தார் நலமிருந்தார்.
அப்படி போடு.